ஹாய், அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் மற்றும் முதலீடு சார்ந்த வீடியோ பதிவுகள் நம்ம பார்த்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, நம்மளில் நிறைய மக்கள் வந்து ரிச்னஸ், அதாவது பணக்காரங்க அப்படின்னா ஒரு பெரிய பிராண்டட் பைக் வச்சுருக்கணும், இல்லை வந்து பிராண்டட் கார் வச்சுருக்கணும், இல்லை வந்து பெரிய வீடு வச்சுருக்கணும், இல்லை வந்து ஒரு ஆப்பிள் ஃபோன் வச்சுருக்கணும், இல்லை அப்படின்னா ஒரு ஒரு ரிச்சாக வந்து நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கும். ஸோ அவங்கள பார்த்தா தான் பணக்காரங்க அப்படின்னு நம்ம மைண்ட் செட்டில் வந்து நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் உண்மையான ரிச்னஸ்னால் என்ன, உண்மையான பணக்காரர்கள் யார், நம்ம வந்து இந்த வீடியோவில் ஒரு காமனாக டிஸ்கஷன் பண்ணலாம். என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஒரு மோஸ்ட்லி ஒரு 60லேருந்து 70% மக்கள் வந்து ரிச்னஸ்னால் வெறும் ஒரு பைக் வச்சுருக்கிறது, இல்லை கார் வச்சுருக்கிறது, இதை வந்து வீடு வச்சுருக்கிறது, இல்லை அவங்க ட்ரெஸ்ஸை பார்த்து தான் முடிவு பண்ணுறாங்க. ஆனால் உண்மையான ரிச்னஸ் வந்து அது கிடையாது. உண்மையான பணக்காரர்கள் வந்து அதிகப்படியாக வந்து ஷோ ஆஃப் பண்ண மாட்டாங்க. அதில் நம்ம முக்கியமான ஒரு ரோல் மாடலாக வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய தொழிலதிபரை பார்க்கலாம். இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இவர் மிகப்பெரிய தொழிலதிபர். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியா லெவலில் 39வது தொழிலதிபர். இவரை பார்த்தா வந்து இவ்வளோ பெரிய ஆளுன்னு யாராலையுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவர் பிராண்டும் சரி, அவரோட பிஸ்னஸை வந்து உலக லெவலில் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. எஸ், வேறு யாரும் இல்லை, ஸ்ரீதேவ் வேம்பு தான். இவர் வந்து Zohoன்னு ஒரு மிகப்பெரிய ஐடி நிறுவனத்தை வந்து பல ஆண்டுகளாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு வராரு. இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகம் ஃபுல்லாகவே இதோட பிரான்ச்சஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இவர் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இவர் வந்து அவ்வளோ எளிமையாக இவரை இவ்வளோ வந்து உருவாக்குனாருன்னு நமக்கு தெரியவே தெரியாது. அந்தளவுக்கு மிக மிக எளிமையான மனிதர். மட்டும் இல்லாமல் அவர் பிஸ்னஸ் மூலிமா நிறைய மக்களுக்கு வந்து உதவியும் பண்ணிக்கிட்டு வராரு. இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய சொல்லிட்டு போகலாம். இவரோட ஏர்லி லைஃப் ஹிஸ்டரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, 1968ஆம் ஆண்டு தஞ்சாவூரில் பிறக்கிறாரு. இவர் வந்து மிக நார்மலான ஃபேமிலி தான், மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அதுக்கப்புறம் படிப்பில் நல்லா கவனம் செலுத்தி டிகிரி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளிநாட்டுக்கு வந்து படிப்புக்காக போகிறாரு. அமெரிக்காவுக்கு தான் போகிறாரு. அங்கே போயிட்டு படிப்படியாக அவரோட திறமைகளை வளர்த்துட்டு நிறையா கம்பெனிஸில் வேலை பார்த்த அனுபவத்தை வச்சு அவர் நிறுவனத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதாவது Zohoங்கிற ஒரு நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த Zohoங்கிற நிறுவனம் வந்து வேறு நேமில் தான் இயங்கிட்டு இருந்தது. இந்த Zoho நிறுவனம் வந்து மேஜராக வந்து ஐடி சர்வீசஸ் தான் அவங்க பண்ணிட்டு வராங்க. பல விதமான cloud services, CRM services, business to business சர்வீசஸ்னு பல சர்வீசஸ் வந்து இந்த Zoho நிறுவனம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை உருவாக்குறதுக்கு ஸ்ரீதர் வேம்பு சார் வந்து அவ்வளோ எஃபர்ட் போட்டு அவ்வளோ உழைப்பு போட்டு இதை வந்து உருவாக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கம்பெனி வந்து இந்த நாட்டில் மட்டும் இல்லாமல் உலகம் ஃபுல்லாக எஸ்டாப்ளிஷ் ஆகணும்னு பல இடங்களில் வந்து இதோட கிளைகளை வந்து ஓப்பன் பண்ணி இன்னை வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. இவரோட உயர்ந்த எண்ணம் என்ன அப்படின்னா, நம்ம ஊர் கிராமங்களில் வில்லேஜை வந்து தத்தெடுத்து அங்கே உள்ள ஸ்கில்டு, அதாவது திறமையான ஆட்களை வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து வாய்ப்பளிக்கிறது, அடுத்தடுத்த லெவலுக்கு உயர்த்தி விடுறது இவர் வந்து மிகப்பெரிய கொள்கையாக வச்சிருக்காரு. இந்த Zoho நிறுவனம் வந்து எவ்வளோ நெட்வொர்த் அப்படின்னா 5.8 பில்லியன் நெட்வொர்த் கொண்ட இந்த நிறுவனம் வந்து பார்க்கும்போது அவ்வளோ எளிமையாக, அவ்வளோ சிம்பிளாக, அவ்வளோ பெரிய பிராண்டை கிரியேட் பண்ணியிருக்கோம், அவ்வளோ பெரிய வெல்த் கிரியேஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் அவ்வளோ சிம்பிளாக சாதாரணமாக வாழ்ந்துட்டு வராரு. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ரிச்னஸ் அப்படிங்கிறது நம்ம வச்சிருக்க ஐஃபோனோ இல்லை பைக்கோ காரோ இல்லை வீடோ இல்லை பேங்க் பேலன்ஸோ கிடையாது.
நம்ம என்ன நம்ம வந்து இந்த சொசைட்டிக்கு கான்ட்ரிபியூஷன் பண்ணுறோம், ஸோ அந்த பர்பஸ் என்ன, அது மட்டும் இல்லாமல் நம்ம எவ்வளோ பெரிய ஆளானாலும் சரி, நம்ம நெட்ஒர்த்தும் சரி, நம்ம வெல்த் எவ்வளோ பெரிய லெவலில் ரிச் ஆனாலும் சரி, ரொம்ப எக்ஸ்பிரஷன் பண்ணாமல் சிம்பிளாக இருந்து மக்களுக்கே தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு குணாதிசயம் தான் ரிச்னஸ். ஸோ ரிச்னஸ் அப்படிங்கிறது வந்து பணத்தாலையும் பொருட்களாலையும் இல்லை, மனசால தான் இருக்குது. பெரிய உதாரணம் வந்து ஸ்ரீதர் வேம்பு. அடுத்த உதாரணம் கண்டிப்பாக டாட்டாவாக இருக்கும். டாட்டா பற்றி மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும். அதனால் நான் வந்து இப்போது ஸ்ரீதர் வேம்பு சாரை பற்றி பேசினேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நாலேஜ் கொடுத்துருக்கும் நம்புகிறேன். ஸோ ரிச்னஸ் அப்படின்னா வந்து நம்ம வந்து வச்சுருக்க ஐஃபோனோ இல்லை வந்து நம்ம வச்சுருக்க பைக்கோ காரோ வீடோ இல்லை வந்து பேங்க் பேலன்ஸோ இல்லை. ரிச்னஸ் அப்படிங்கிறது நம்ம கேரக்டர் தான். கேரக்டர் எந்த அளவுக்கு இருக்கோ அதுதான் ரிச்னஸ். வந்து வெல்த் கிரியேஷனோ இல்லை வந்து நிறைய நிறைய ஷோ ஆஃப் பண்ணுறதுனால எந்த விதமான ஒரு பலனும் கிடைக்க போகிறதில்ல. அது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் ஹாப்பினஸ் தரலாம், ஆனால் வந்து அது லாங் டேர்முக்கு வந்து கண்டிப்பாக செட் ஆகாது. லாங் டேர்ம் அப்படின்னா உண்மையான ஒரு கேரக்டர் தான். குணமும் நம்ம ஆட்டிடியூடு தான் ரொம்ப முக்கியம். அதை எந்த அளவுக்கு நம்ம வந்து லைஃப் லாங்காக நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ கண்டிப்பாக பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ண முடியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் கண்டிப்பாக ஸ்ரீதர் வேம்பு சாரை வந்து ஒரு பெரிய ரோல் மாடலாக எடுத்துக்கணும். எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, என்ன ஒரு விஷயங்கள் பெரிய லெவலில் பண்ணாலும் சரி, அதை ரொம்ப ஷோ ஆஃப் பண்ணாமல் சிம்பிளான முறையில் அதை பண்ணி நம்ம என்ன கிரியேட் பண்ணுறோமோ அது மக்களுக்கும் பயனுள்ளதாக நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக பெரிய லெவலில் எல்லாருமே மேலே வர முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.